வாழ்க்கையில நிறைய பேர் நிறைய பணம் சம்பாதிக்கணும், செய்யற காரியத்தில் எல்லாம் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அதெல்லாம் கிடைச்சிருக்கா? இல்ல. சரி, பணம் சம்பாதிச்சவங்க, வெற்றி பெற்றவங்க அதை நிரந்தரமா தன்னோட வாழ்க்கையில தக்க வச்சுக்கிட்டாங்களா? அதுவும் இல்ல. அப்போ பணம், வெற்றி இருந்தாலும் இன்னொன்று கண்டிப்பா தேவை. இது இருந்தா தான் பணத்தையும் வெற்றியையும் தக்க வைத்து கொள்ள முடியும். அப்போ எதுன்னு பார்க்கலாமா? கதையை கேளுங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Akila. இது கதை கேட்கும் நேரம். ஒரு ஊர்ல அப்பா, அம்மா, மகள் 3 பேரும் வாழ்ந்து வந்தாங்க. அப்பா ஊருக்குள்ள ஒரு சின்னதா மளிகை கடை நடத்திட்டு வந்தாரு. அன்னன்னைக்கு தேவைக்கு பணம் கிடைச்சுக்கிட்டு இருந்தது. பெருசா அவரால சம்பாதிக்க முடியல. ஒரு நாள் அப்பா கடைக்கு போனதும் வீட்டுல அம்மாவும் மகளும் தனியா இருந்தாங்க. அந்த நேரம் 3 துறவிகள் இவங்க வீட்டை கடந்து போனாங்க. அவங்களுக்கு தண்ணீர் தாகமா இருந்தது. இவங்க வீட்டுல தாகமா இருக்கு, குடிக்க தண்ணீர் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அம்மா, உள்ள வாங்க, வெகு தூரத்துல இருந்து பயணம் செஞ்சு வந்த மாதிரி இருக்கீங்க, ரொம்பவும் களைப்பாவும் இருக்கீங்க, உள்ள வாங்க, தண்ணீர் குடிச்சிட்டு சாப்பாடும் சாப்பிட்டு கொஞ்சம் ஓய்வும் எடுத்துட்டு கிளம்புங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு 3 பேரும் ஒருவரை ஒருவர் பார்த்துட்டு பிறகு அம்மா கிட்ட, எங்கள்ல ஒருவரை மட்டும்தான் நீங்க கூப்பிட முடியும், ஒருவர் மட்டும்தான் உங்க வீட்டுக்குள்ள வர முடியும், அதனால நீங்க எங்கள்ல யாரையாவது ஒருவரை மட்டும் கூப்பிடுங்க அப்படின்னு துறவிகள் சொன்னாங்க. இந்த அம்மாவுக்கும் மகளுக்கும் ஒன்றுமே புரியல. பிறகு அப்பாவும் வீட்டுக்கு வந்துடுறாரு. இந்த 3 துறவிகளும் சொன்னதை அம்மா அப்பா கிட்ட சொல்றாங்க. அப்பா, நீங்கள் யாரு, உங்களுடைய பெயர் என்ன, என்ன காரணத்துக்காக இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த துறவிகள் 3 பேரும் தங்களோட பெயரை சொல்றாங்க. என்னன்னா அன்பு, வெற்றி, செல்வம் அப்படின்னு சொல்றாங்க. பெயரை கேட்டதுமே அப்பாவுக்கு சின்ன சந்தேகம் உண்டானது. இவங்க துறவி இல்ல, கடவுளால அனுப்பப்பட்ட தேவதூதர்கள் அப்படின்னு. அப்போ அம்மா, அப்பா, மகள் 3 பேருமே கூடி பேசுறாங்க. அப்பா சொல்றாரு, வெற்றியை கூப்பிடுவோம், வெற்றி கிடைச்சா எல்லாமே கிடைச்ச மாதிரி அப்படின்னு சொல்றாரு. அப்போ மகள் சொல்றா, இல்ல, செல்வத்தை கூப்பிடுவோம், செல்வம் தான் ரொம்ப முக்கியம், அதுதான் இன்னைக்கு அதிகமா தேவைப்படுது, அதனால நாம செல்வத்தை கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்றா. பிறகு அம்மா யோசித்து, இல்ல, நாம அன்பை கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்ல எல்லாருமா சேர்ந்து அன்பை வீட்டுக்குள்ள கூப்பிட்டாங்க. அன்பு கூட வெற்றியும் செல்வமும் கூடவே வந்துட்டாங்க.
மூன்று பேரும் ஆச்சரியமா பார்த்தாங்க. பிறகு அன்புங்கிற துறவி சொன்னாரு, நீங்க என்ன கூப்பிட்டதால வெற்றியும் செல்வமும் என் கூடவே வந்துட்டாங்க. ஆனா நீங்க வெற்றியையோ செல்வத்தையோ கூப்பிட்டீங்க அப்படின்னா மற்ற ரெண்டு பேரும் வெளியே போயிருப்பாங்க. இதுதான் வாழ்க்கையோட தத்துவம். அன்பு எங்க இருக்குதோ அங்கே வெற்றியும் செல்வமும் நிறைஞ்சி இருக்கும். அன்பு இல்லைன்னா வெற்றியும் செல்வமும் இருக்காது. இது ஒவ்வொருவரின் வாழ்க்கைக்கும் பொருந்தும். குடும்பம்னாலும் சரி, தொழில்னாலும் சரி, நண்பர்களுக்குள்ளேயும் சரி. அன்பு எங்க இருக்குதோ அங்கே சந்தோஷமும் அமைதியும் நிம்மதியும் இருக்கும். இனி ஒரு நல்ல கதையோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.